உங்கள் வாழ்க்கையில் திருமணம், தொழில், பணம், சுகர் நோய், எதிர்காலம் பற்றி குழப்பமா? 1000 ஆண்டுகள் பழமையான சுகர்நாடி ஜோதிடம் மூலம் உங்கள் பெயர், பிறந்த விவரம் வைத்து துல்லியமான தீர்வுகள் பெறுங்கள். இன்று Astro SL System தொடர்பு கொள்ளுங்கள். சுகர் நாடி ஜோதிடம் உங்கள் வாழ்க்கைக்கு சரியான வழிகாட்டி.
இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் நட்சத்திரங்களால் எழுதப்படுகிறது.
வணக்கம். இந்த சுகர் நாடி அதோடைய விதிமுறைகளை எப்படி தெரிந்து கொள்வது அப்படி என்றால், முதலில் நாம் பிருகுநந்தியை கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சுகர்நாடியுடைய கிரக பார்வையும் பிருகுநந்தி பார்வைப்படி 8 இடங்களை கரெக்டாக பார்க்கும். மற்றபடி பராசரர் உள்ள விதிமுறைகள் பார்வை இங்கே கிடையாது. ஆகையால் சுகர் நாடியின் பார்வை பிருகுநந்தியின் பார்வையாக ஒத்திருக்கும் கிரக பார்வை. அதை முதலில் நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இது விதிமுறைகளை ரொம்ப சிம்பிள், ஒரு 4 விதிமுறைகள் தான் இருக்கும். இதில் நீங்கள் முதலில் பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் நின்ற நட்சத்திர அதிபதி, இதை மனசில் வச்சுக்கணும். ஒரு கிரகம் நின்ற நட்சத்திர அதிபதி 3, 6, 8 இந்த இடங்களின் ஆதிபத்தியத்தை வாங்கினால் மிக கொடுமையான விஷயங்கள் நடக்கும். காரியங்கள் தடைபடும். காரியங்கள் நடந்து பின்னால் மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாக்கும். இந்த விதிமுறை மனசில் எப்பொழுது இருக்க வேண்டும். மற்றபடி 1, 5, 9, 3, 7, 11 இது அந்த அளவுக்கு பாதிப்பை தராது. இந்த விதிமுறைகளை நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, கிரகத்துடைய உச்ச நீசத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். மேலும் கிரகத்துடைய பகை, நட்பு, இந்த மாதிரி ஒரு விதிமுறைகளையும் நாம் இதில் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து ஆதிபத்திய ரொம்ப லக்கணத்தின் அடிப்படையிலும் நாம் எந்த பாவத்தை பார்க்க போகின்றோமோ அந்த பாவத்திற்கு ஆதிபத்தியம். இப்போ 7வது இடத்தை பார்ப்போம், திருமணம் அப்படின்னு சொல்லும்போது அந்த 7க்கு 2ஆம் இடம் மனைவியின் வருவாய், மனைவிக்குள்ள